மதுரையில் ஒரு பேய் கதை நிகழ்வு. யானைமலை இரவில் அழைக்கும் ஒரு குரல். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மணி ஓசை இந்த நகரத்தின் இதய துடிப்பு. ஆனால் இந்த நகரத்துக்கும் ஒரு இருண்ட முகம் இருக்குது. இரவு வந்ததும் மதுரையில் சில இடங்கள் பேச ஆரம்பிக்கும். அதில் ஒன்று யானைமலை. அந்த சாலை பகலில் வாகனங்கள், மக்கள் சத்தம். ஆனால் இரவு 11 மணிக்கு மேலே அந்த சாலை அமைதி அல்ல, அச்சமாக இருக்கும். ஏன் தெரியுமா? 2014 அந்த இரவு மணி 11:45க்கு அரவிந்த் மதுரையில் ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்து வரும் வீடு திருமங்கலம் பக்கம். அன்றைக்கு லேட் ஷிஃப்ட். அவன் போன பாதை யானைமலை சாலை. முதல் சத்தம் காற்று சடசடன மரங்கள் அசையும் சத்தம். அப்போ அண்ணா பின்னாலிருந்து ஒரு குரல். அந்த பெண் ரோட்டோரம் சிகப்பு சேலை, முடி விரிச்சபடி, முகம் தெளிவாக தெரியலை. அவள் சொன்னாள், பஸ் மிச்சாயிடுச்சு, கொஞ்சம் தூரம் விட்டுடுங்களா? அரவிந்த் தயங்கினான். ஆனால் மதுரை உதவிக்கு மறுக்காத மனசு. சரியேறு. பயங்கரமான ஒரு உண்மை. வண்டி நகர்ந்தது. ஒரு கிலோமீட்டர் கூட போகலை. அரவிந்துக்கு ஏதோ தவறாக தோணுச்சு. அவளுக்கு பிரதிபலிப்பு இல்லை. குளிர்ச்சி மிக்க உடம்பு குளிர்ச்சி. அவள் மெதுவாக சொன்னாள், இங்கே தான் சாவடைஞ்சேன். அந்த சம்பவம் அந்த இடத்தில் 2010ஆம் ஆண்டு ஒரு பெண் இரவு நேரத்தில் வண்டி மோதி உயிரிழந்த இடம். சிலர் சொல்வார்கள், அவள் இன்னும் லிஃப்ட் கேட்பா. அரவிந்த் வண்டி நின்றது. திரும்பி பார்த்தான். யாரும் இல்லை. ஆனால் அவன் தோளில் ஈரமான சிகப்பு நூல். இது விபத்தா அல்லது இன்னும் முடியாத ஒரு ஆன்மாவா? அந்த பெண்ணின் பெயர் விபத்து எனும் சாட்சி, யானைமலை சாபம்.
மீனாட்சி அம்மன் கோவிலின் மணி ஓசை இந்த நகரத்துக்கு ஒரு பாதுகாப்பு. ஆனால் இரவு வந்ததும் மௌனமாக இருக்காது. அவை மெதுவாக அழ ஆரம்பிக்கும். யானைமலை பகலில் சாதாரண மலை, ஆனால் இரவு 11 மணிக்கு மேலே உங்களை மட்டும் உங்கள் மனதையும் சோதிக்கும். அந்த இரவு 11:45 அரவிந்த் மதுரையில் வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்பி கொண்டிருந்தான். அவன் எடுக்காத பாதை யானைமலை சாலை. அந்த குரல் பின்னால் இருந்து அண்ணா அரவிந்த் திடுக்கிட்டான். ரோட்டோரம் ஒரு பெண், சிகப்பு சேலை, விரிச்ச முடி, முகம் இருட்டில் அவள் குரல். சாதாரண உடம்பு குளிர்ச்சி கேட்டான். அந்த அரவிந்த் திடீரென திரும்பி பார்த்தான். யாரும் இல்லை. ஒரு விபத்தா ஆன்மாவா? தோளில் இன்னும் ஈரமான சேலை நூல். அவன் எவ்வளவு கழுவினாலும் அந்த குளிர்ச்சி போகவில்லை. மூன்றாவது நாள் மாலை 6:30 அரவிந்த் மீண்டும் யானைமலைக்கு வந்தான். பயம் இருந்தது, ஆனால் அவள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு மனசு சொல்லிச்சு. பழைய டீக்கடை, மலையடிவாரத்தில் ஒரு பழைய டீ கடை. அங்கே வந்து ஒரு 70 வயசு தாத்தா. அரவிந்த் கேட்டான், இங்கே ஒரு பெண் விபத்தில் இருந்ததா? அந்த தாத்தா டீ கண்ணாடியை கீழே வைத்தார். விபத்தா இல்லைம்மா, அவன் கொல்லப்பட்டவன். அவள் பேர் மீனா, மதுரையில் நர்ஸாக வேலை பார்த்தவன். அவ ஒரு ஆளை காதலிச்சான். அவனால் தான் அவளுக்கு முடிவு வந்தது. அந்த யானைமலை சாலை இரவு 11 மணிக்கு மீனா அழுதுகிட்டே நடந்து போயிட்டு இருந்தா. அப்போது ஒரு வண்டி வேகமாக மோதி சாவலை, அவள் தள்ளி விட்டாங்க. உயிரோடு இருந்த போதே உதவி செய்யலை. மீனா கடைசியில் சொன்ன வார்த்தை, அண்ணா கொஞ்சம் உதவி செய்யுங்க. அதுக்கு பிறகு அந்த இடத்துல இரவு நேரத்தில் ஒரு பெண் லிஃப்ட்டு கேட்டா. சிகப்பு சேலை விரிச்ச முடி, முகம் தெரியாது. தாத்தா சொன்னதை கேட்டதும் அரவிந்த் நடுங்கினான். ஏன்னா அவள் கேட்ட வார்த்தை அவளோட கடைசி வார்த்தையே. ஏன் அரவிந்தை தேர்ந்தெடுத்தால்? அந்த காதலன் பெயர் மீனா அவளோட ஆன்மா பழி கேட்டு அலைஞ்சதும் இல்லை. அவ கேட்டது ஒரே விஷயம்தான், என் உண்மை வெளியே வரணும். அரவிந்தின் மாற்றங்கள். முதல் நாள் அரவிந்த் அவளை பயப்படலை, அவளோட வலியை உணர ஆரம்பித்தான். கண்ணை மூடின மீனா, சிகப்பு சேலை, அதே நனைந்த முடி. அந்த கனவு. ஒரு இரவு அரவிந்துக்கு ஒரு கனவு. முழுக்க மூடு பனி. அந்த நடுவில் மீனா நின்னா. நான் உன்னை தேர்ந்தெடுத்தது சும்மா இல்லை. அவள் சொன்ன உண்மை. அவனோட பேர் சுரேஷ். என் காதலன். அவனை நம்பினது தான் பெரிய தவறு. சுரேஷ் மதுரையில் ஒரு பெரிய கட்டிட ஒப்பந்ததாரன். பணம், செல்வாக்கு, அதிகாரம், அதனால் அவன் தப்பிச்சு போயிட்டான். சுரேஷை எதிர்கொண்டான். என்ன கல்யாணம் பண்ணிக்கோ. அவன் சிரித்தான். நீ யாரு தெரியுமா? அவன் அவளை ரோட்டோரம் தள்ளினான். மழை, இருட்டு, யாரும் இல்லை. மீனா உயிரோடு இருந்தபோதே அவளை விட்டுட்டு போயிட்டான். அவன் சாகணும்னு நான் கேட்கல, உண்மை தெரியணும், அதுக்குத்தான் நீ பயப்படலை. அரவிந்த் கண்ணீர் விட்டான். அவனுக்கு புரிஞ்சது. அரவிந்த் விழித்துக்கிட்டான். கையில் சிகப்பு சேலை முடிச்சு. அவன் வாழ்க்கை மீனாவின் உண்மையான கட்டப்பட்டிருக்கு. சுரேஷ் மீண்டும் யானைமலைக்கு வர காரணம் அந்த இரவின் அமானுஷ்ய நிகழ்வுகள், மீனாவின் ஆன்மா எடுத்த முடிவு. அந்த இரவு யானைமலை வழக்கத்தை விட அமைதியாக இருந்தது. ஒரு தூரத்தில் ஒரு காரின் ஹெட்லைட் மெதுவாக நெருங்குது. அதே காரு, அதே அகந்தை, அவன் முகத்தில் ஒரு அச்ச நிழல். கார் நின்றதும் காற்று திடீர்னு திசை மாறிடுச்சு. மரங்கள் கிரகிரன்னு அசைய ஆரம்பித்தது. அரவிந்த் கண் சிமிட்டுகிறதுக்குள்ள ரோட்டோரம் சிவப்பு சேலை காற்றில் அலைஞ்சது. அவளோட கால்கள்.
சுரேஷ் காரில் இருந்து இறங்கினான். யாரு நீ? அவன் குரல் நடுங்கிச்சு. மீண்டும் எதுவும் பேசலை. அவனுடைய குரல்கள் அவனுடைய கண்களுக்குள் நேராக பார்த்தது. திடீரென்று சுரேஷ் தலையை பிடிச்சுக்கிட்டான். அவனுக்கு அந்த 2010 இரவு மழை, மீனா அழுத முகம். என்னை விட்டுவிடாதே. மீனா மெதுவாக பேசினான். என்ன சொல்ல, நீ என்ன தனியாக வந்து விட்டதுதான், அதுதான் என் சாவு. சுரேஷின் மண்ணில மண்டியிட்டான். மன்னிச்சிடு, தயவு செய்து. அந்த நிமிஷம் யானைமலை முழுக்க ஒரு சத்தம், அழுகுரல் காற்றோடு கலந்தது. மீனா அந்த பக்கம் திரும்பினா. நீ சாட்சி, உண்மை வெளியே வரணும். அடுத்த வினாடி மீனா மெதுவாக பின்னோக்கி நகர்ந்தா. அவளோட உருவம். சுரேஷ் அந்த இடத்தில் மயங்கி விழுந்தான். தனியாக நின்றான். அந்த இரவு பிறகு மீண்டும் அமைதியாக தெரிந்தது. அந்த அமைதிக்குள் ஒரு உண்மை உறங்கிக் கொண்டிருந்தது. போலீஸ் வருகை. யானைமலை சாலையில் போலீஸ் வண்டி சுற்றி நின்ன மக்கள். நேற்று இரவு இங்கே ஏதோ நடந்திருக்குன்னு அனைவருக்கும் தெரிஞ்சது. சுரேஷ் மருத்துவமனையில் உடம்பு சரியில்லை. ஆனால் அவனோட கண்ணை மூடினா மீனா அதே கண்கள், அதே கேள்வி. நீ உண்மை சொல்லுவியா? இன்ஸ்பெக்டர் அரவிந்தை பார்த்து கேட்டார். நேற்று இரவு நீங்கள் என்ன பண்ணீங்க? அரவிந்த் ஒரு நிமிஷம் மௌனம். அப்புறம் எல்லாத்தையும் சொன்னான். ஒரு இன்ஸ்பெக்டர் பழைய ஃபைல் எடுத்தார். 2010 மீனா கேஸ் க்ளோஸ்டு. விபத்து. அரவிந்த் மெதுவாக சொன்னான். சார், அது விபத்து இல்லை. அந்த ஃபைலுக்குள்ளே ஒரு விஷயம் அப்போது கவனிக்கப்படலை. அதில் மீனா தள்ளப்படுறது தருணம். இன்ஸ்பெக்டர் சுரேஷை நேராக கேட்டார், இது என்ன? சுரேஷ் நடுங்கினான். அவன் கண்ணீர். நான் தள்ளினேன், பயந்துட்டேன். அவன் சாவுக்கு நான் தான் காரணம். அந்த வார்த்தைகள் ஆன்மாவுக்கு ஒரு விடுதலை. அதே நேரம் யானை மலையில் ஒரு காற்று சிகப்பு சேலை போல அலைஞ்சது. மக்கள் சொன்னாங்க, ஒரு பெண் மலை மேலே நின்னதை பார்த்தோம். அரவிந்த் கண்ணை மூடினான். மீனா குரல்.
இப்போ நான் போக முடியுமா? சூரியன் மெதுவாக யானை மலையின் பின்னால் இருந்து எழுந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு மூச்சு விட்டான். எல்லா ஆன்மாவுக்கும் விடுதலையில் போல யானைமலையில் தொடரும் அமானுஷ்யங்கள், புதிய மர்மம். உண்மை வெளியே வந்துடுச்சு. குற்றவாளி ஒப்புக்கிட்டான். முடிஞ்சிடுச்சா? அந்த வாரத்துக்கு பிறகு யானைமலை மீண்டும் இரவு அமைதியாகத்தான் இருந்தது. ஆனால் அமைதியோட நடுவில் ஏதோ ஒன்று குறைஞ்ச மாதிரி. அரவிந்த் இப்போ தூங்க முடிகிறது. ஆனால் நள்ளிரவு 12:12. அவன் திடீரென எழுகிறான். காற்றில்லாமலே ஜன்னல் அசையும். அந்த இரவு ஒரு புதிய சத்தம். சரசர ரோட்டிலே யாரோ சேலை இழுக்கும் மாதிரி. அரவிந்த் ஜன்னல் வழியாக பார்த்தான். யானைமலை சாலை வெறிச்சோடி கிடந்தது. மீனா இல்லை, அவளோட சிகப்பு சேலை இல்லை. ஆனால் அடுத்த நாள் மலையடி வாரத்தில் மக்கள் பேசிக்கொண்டிருந்தாங்க, அவள் போயிட்டா. ஆனால் அந்த இடம் இன்னும் ஏற்றுக்கலை. ஒரு போலீஸ் அரவிந்தை பார்த்து சொன்னார், கேஸ் முடிஞ்சிச்சு, ஆனால் அந்த இடத்துல இன்னும் ஏதோ நடக்குது. அந்த மாலை யானை மலையில் காற்று அடித்தது. அந்த காற்றுக்குள்ள அரவிந்த் நின்ன இடத்துல நடுங்கினான். மீனா விடுதலை அடைந்தா. ஆனால் யானைமலை இப்போது பேய்கள் இல்லாத இடம். ஆனால் யானைமலையில் பூஜை, திருப்பம், சில இடங்கள் அங்கே பேய்கள் இல்லை. ஆனால் வழிகள் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். யானைமலையில் நடக்கிற விஷயங்கள் அரவிந்துக்கு உறங்க விடலை. அதனால் ஒரு முடிவை எடுக்கிறான். இந்த இடத்துக்கு ஒரு சாந்தி வேணும். கோவில் குருக்கள் மலையடிவாரத்தில் பழைய கோவில், அங்கே ஒரு வயதான குருக்கள். அரவிந்த் எல்லாத்தையும் சொன்னான்.
கண்மூடி கொண்டார். ஆவி போயிருக்கு, ஆனால் அந்த இடம் இன்னும் அழுது கொண்டிருக்கு. பூஜை முடிவு. இன்னைக்கு அமாவாசை இரவு யானைமலையில் தீபம் ஏற்றணும், பயப்படாமல். அமாவாசை இரவு 11:55க்கு யானைமலை முழுக்க இருட்டு. காற்று வழக்கத்தை விட கனமா. அரவிந்த் தீபத்தை ஏற்றினான். அந்த ஒளி, காற்றின் குரல், அந்த ஒளிக்குள்ள ஒரு பெண் குரல். என் வழி போகுது, ஆனால் அந்த இடம் இன்னும் கற்றுக்கணும். எதிர்பாராத அந்த நேரம் மலையின் மேல் பக்கம் கல் சரியும் சத்தம். அரவிந்த் திரும்ப பார்த்தான். ஒரு நிழல். அந்த நிழலின் மீனா இல்லை, வேற யாரோ. அந்த விபத்தை பார்த்த ஒரு சாட்சி. அவன் பயத்தால் மௌனமாக இருந்தவன். இன்னொரு ஆன்மா குருக்கள் சொன்ன வார்த்தை அரவிந்துக்கு நினைவு வந்தது. ஒரு உண்மை வெளிவராமல் இருந்தால் ஒரே ஆவி போனாலும் இடம் அமைதியாகாது. மெதுவாக அணைந்தது, காற்று நின்றது. ஆனால் சிலர் தவறும் பண்ணலை, ஆனால் மௌனமாக இருந்ததால் குற்றவாளி ஆகிட்டாங்க. யானைமலை அரவிந்த் நின்ன இடத்துக்கு எதிரில் ஒரு ஆண் நிழல். அவன் முகம் தெளிவாக தெரியலை, ஆனால் அவனுடைய கண்களில் மிகப்பெரிய பயம். அவன் மெதுவாக பேசினான். அந்த இரவில் அங்கே இருந்தேன், எல்லாம் பார்த்தேன். மீனா தள்ளப்படுவதையும் அவ உதவ கேட்டதையும் நான் ஒளிஞ்சிருந்தேன். சுரேஷ் பெரிய ஆள், எனக்கு பயம், அதனால் மௌனம். அவன் சொன்னதும் காற்று அழுகுரல் மாதிரி மாறிடுச்சு. அவன் உடம்பு நடுங்க ஆரம்பித்தது. அந்த நேரம் அவனோட முன்னால் மீனாவின் உருவம், அரை வெளிச்சத்தில் அவள் கண்கள். மீனா எதுவுமே பேசலை, ஆனால் அவன் தலையில் அதே மழை, அதே இரவு, அதே அழுகுரல். அவன் கத்தினான், மன்னிச்சிடு, இப்போ எல்லாம் சொல்கிறேன். அடுத்த நாள் அவன் போலீஸில் ஒப்புக்கிட்டான். மறைக்கப்பட்ட ஒரு சாட்சி மீண்டும் திறக்கப்பட்டது. மாற்றம். யானைமலையில் இரவு நேரத்தில் அழுகுரல் இல்லை, நடையொலி இல்லை.
மீண்டும் யானைமலைக்கு வந்தான். உண்மை முழுசா வெளியே வந்ததும் யானைமலை முதல் முறையாக மூச்சு விட்டது. அடுத்த நாள் காலை மலை மேலே மெல்லிய சூரிய ஒளி. அரவிந்த் மீண்டும் அந்த இடத்துக்குள் வந்தான். இப்போ காற்று பயமா இல்லை, அது ஒரு ஆறுதலாக இருந்தது. அரவிந்த் கண் மூடினான். அந்த நிமிஷம் அவனுக்கு முன்னால மீனா. இந்த தடவை சிகப்பு சேலை இல்லை, வெள்ளை ஒளி, அமைதியான முகம். நான் இப்போ சுமை இல்லை, நீ என் குரலாக இருந்தா அதுக்கு நன்றி. மீனா மெதுவாக புன்னகைத்தாள். அவளுடைய உருவம் அந்த இடத்தில் முன்னாடி குளிர்ச்சியாக இருந்த காற்று இப்போ சாதாரணமாக ஒரு இடம் சாந்தியாக மாறும் தருணம். அரவிந்த் நீண்ட நாட்களுக்கு பிறகு நிம்மதியான ஒரு மூச்சு விட்டான். அவனுக்குள்ள பயம் இல்லை, ஒரு பொறுப்பு நிறைவேற்றிய ஒரு அமைதி. அரவிந்த் மதுரையை விட்டு போக தயாரானான். யானைமலை திரும்பி பார்த்தான். இது இனிமே ஒரு பயம் இல்லை நிகழ்வு. சில பேய் மாறவே இல்லை. சில இடங்கள் ஒரு சம்பவத்துக்கு பிறகு மாறிடும், சில இடங்கள் சம்பவமாக மாறிடும். இன்று யானைமலை பகலில் சாதாரணமாக தான் இருக்குது. மக்கள் நடக்கிறாங்க, வண்டிகள் போகுது. ஆனால் இரவு வந்ததும் அந்த மலை ஒரு நினைவாக மாறும். அரவிந்த் மதுரையை விட்டு போனான். ஆனால் யானைமலை அவனுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அவன் கண்ணை மூடினா பயம் இல்லை, ஒரு குரல் மட்டும். உண்மை சொல்லப்பட்டுச்சு, அதுவே ஒரு பெரிய தீர்ப்பு. உதவி கேட்ட குரலை கேட்காம இருந்தால் அந்த இடமே அதை நினைவாக வச்சுக்கொள்ளும். ஒரு முறை ஒரு பயணி யானைமலை சாலையில் நின்றான். காற்று மெதுவாக அவன் காதில், யாராவது ஒரு உதவி கேட்குறாங்களா, திரும்பிப்பார். அந்த நாளிலிருந்து யானைமலையில் அழுகுரல் இல்லை, நிழல் இல்லை, ஒரு ஆழமான அமைதி மட்டும். அமைதி வந்தது உண்மை சொல்லப்பட்டதால் தான். உண்மை மறுபடியும் மௌனமா, ஆனால் இந்த மலை மீண்டும் நினைவுபடுத்தும். இந்த கதையை நீங்கள் கேட்ட பயப்படாதீங்க, ஏன்னா அது பேய் இல்லை, நீதிக்கான.